நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ராமகிருஷ்ணன் பேசுகிறேங்க. அனைத்து ஓட்டுநர்கள் வாழ்வுரிமை தொழிற்சங்கத்தில் மாநில தலைவர். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்களால் ஓட்டுநர் சமுதாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆட்டோ தொழிலாளர் ஆகட்டும், டாக்ஸி தொழிலாளர் ஆகட்டும் முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்களால் தான். பத்தா குறைச்சல் இந்த ராபிட்டோ பைக் டாக்ஸியை கொண்டு வந்து சென்னையில் இறக்கி முழுமையாக இன்றைக்கி பைக் டாக்ஸி தான் ஓடுது. அவன் தான் கொண்டாந்தானே பார்த்தா இந்த ஓலா ஊபரும் பைக் டாக்ஸி சேர்த்துட்டு சிங்கிளாக போகிற ப பர்சன்டெல்லாம் வந்து அதில் தான் போயிடுறாங்க, பைக்கில் போயிடுறாங்க. அதால் ஆட்டோ தொழிலாளர் பாதிக்க, சின்ன வண்டி வச்சுருக்க கார் தொழிலாளர்கள் பாதிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் முற்றிலும் வந்து மாற்றி அமைக்கணும்னா ஓட்டுநர்கள் மாறணும், ஓலா ஊபரை முற்றிலும் புறக்கணிக்கணும். நான் நமக்கான ஒரு நிறுவனம் வந்துருக்குது, நம்ம யாத்திரை டாக்ஸியாக போன நிறுவனங்களும் தொழிற்சங்கத்தோடைய கூட்டமைப்பாக செயல்பட்டு அக்ரிமெண்ட்டு போட்டு நம்ம கூட கூட்டமைப்பு சங்கத்தோட அக்ரிமெண்ட்டு போட்டு செயல்படுறாங்க. ஓட்டுநர்களுக்கு எந்த ஒரு விஷயமா தான் நாங்கள் வந்து அதை பூர்த்தி பண்ணி கொடுக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் ஆகட்டும், மற்றபடி ஓட்டுநர்களோட பிரச்சனை ஆகட்டும், ஓட்டுநரோட பாதுகாப்பு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொழிற்சங்கங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற ஆலோசனை பண்ணி நாங்கள் அந்த விஷயங்களை வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் எவ்வளோ நிறுவனங்கள் நம்ம சென்னைக்குள்ளே வந்தது எல்லாருமே வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கிற மாதிரி தெரியல. அதாவது நாங்கள் நாங்கள் கேட்ட தொழிற்சங்கம் மூலிமா அக்ரிமெண்ட்டு கேட்டால் போட்டு தர மாட்டோம். ஏன்னா தொழில் இன்றைக்கி வந்து உக்காந்துட்டு அவங்களுக்கு உண்டான ஒரு பேஸை உருவாக்கிட்ட பிறகு தொழிற்சங்கத்தை தொழிற்சங்கத்தில் நம்பி இருக்கிற ஓட்டுநர்களுடைய பாதுகாப்பு தான் இதில் வந்து சீர்குலையும். புரியுதுங்களா இல்லையா? அவன் சம்பாரிச்சுட்டு அவன் போய் அவனுக்கு உண்டான வருமானம் தான் போயிட்டே இருப்பான். இதில் யார் பாதிக்கிறது? தொழிலாளிக்கு தான் அதில் கடிச்சா பாதிப்பாங்க. அதனால வந்து தொழிற்சங்கம் வந்து கூட்டமைப்பாக செ செயல்பட்டு எந்த நிறுவனங்கள் வந்தாலும் அவங்களோட ஆலோசனை பண்ணிவிட்டு இவங்க சரிப்பட்ட வர மாட்டேங்கிறவங்களாம் நம்ம வந்து ஓட்டுநர்களை வந்து ஓட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக இவங்க ஓட்டுவாங்க, ஸ்டாண்டர்டாக நிற்க மாட்டாங்க, திடீர்னு போயிட்டே இருப்பாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. அக்ரிமெண்ட்டு எந்த ஒரு தொழிற்ச எந்த ஒரு தொ நிறுவனம் பண்ணி கொடுக்குதோ அந்த நிறுவனத்தோடு நம்ம வந்து கைகோர்த்து நம்மளோட ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கான வேலைகளை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இன்னமும் வந்து இந்த ஓலா ஊபரை வச்சுட்டு ஆன் பண்ணி ஓட்டிட்டு தான் இருக்கிறீங்க. பிப்ரவரி ஒன்றுலேருந்து ஃபுல்லாக ஓலா ஊபரை புறக்கணிச்சிட்டு மற்ற நிறுவனங்களை ஓட்டுங்க, உள்ளூர் நிறுவனங்களை ஓட்டுங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறீங்க? சர்ஜ், அதாவது சர்ஜு போடுறான்னு சர்ஜு போ ஒன்று எங்கே ரேட்டு அதிகமாக போடுறீங்க? ம் இதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் போட்டானா ஓலா ஊபர் போட்டானா? ஆனால் இப்போ ஏன் மாற்றி அமைக்கிறான்? ஏன்னா நமக்கு காம்படிஷனாக வந்து ஓட்டுநர்களுக்கு பா பாதுகாப்பு, ஓட்டுநருக்கு சப்போர்ட்டாக வந்துருக்குது இந்த நம்ம ஏற்றுற டாக்ஸினா அவங்கள வந்து எப்படின்னா காலி பண்ணுன்ற முறையில் வந்து செயல்படுறாங்க. இப்போ ரேட்டை ஏற்றி போடுறாங்க, கமிஷன் குறைக்கிறாங்க. நான் கமிஷன் குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. திருடன் என்னங்க திருந்துவானா? அவன் வேலையை தான் காட்டுவான், அதுதான் பண்ணுறான். இப்போ முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபான்னு சொல்லி ஓலா சொல்கிறான். என்ன பண்ணுறான்? அதுவும் எடுத்துக்கிறான், இருபது பர்சன்ட் எடுத்துக்கிறான்னு புலம்புறீங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஐநூற்றம்பது ரூபாலேருந்து அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவா போகுதுன்றீங்க. எப்படி அதை இப்போ முந்நூற்றி நாற்பது ரூபா மூணு மூணு நாளைக்கு சொன்னாப்பில்ல முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. அப்போ முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா எடுக்க வந்தாலும் எதுக்கு இப்போது எழுநூறுவா எட்நூறுவான்னு எடுக்கிறான்? திருட திருடின்னு தான் இருப்பான். அதனால் ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் அவன் வந்து ஓட்டுநருடைய உழைப்பை சுரண்டி சாப்பிட்றான். அதை அந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருப்பான். அதனால் தயவுசெய்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து ஓட்டிகிட்டு இருக்கிறது வரை இன்றைக்கி தேதி வந்து ஆறாகி போச்சு. ஓகேங்களா? நீ ஆறாம் தேதி விடிகாலைல இந்த வீடியோ போட்டுருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பேர் எல்லாமே மறுபடியும் வந்து ஓலா ஊபர் ஆன் பண்ணி தான் ஓட்டுறீங்க. கேட்டால் டியூட்டி வரல டியூட்டி வரல. நம்ம எப்படிங்க நம்ம வந்து ஆஃப் பண்ணதை ஓலா ஊபர் ஆஃப் பண்ணதானே கஸ்டமருக்கு எங்கே வண்டி இருக்குது அங்கே தான் மூவ் பண்ணி வருவாங்க. கஸ்டமருக்கு கரெக்டான ரேட்டு தான், டிரைவருக்கும் கரெக்டான ரேட்டு தான். அதுக்கு எதுக்கு முன்ன பண்ண ஒரு பத்து இருபது தான் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? இதை வந்து நாங்கள் பாக்கெட் மணி ஓ நம்ம ஏற்றுற டாக்ஸி போன நிறுவனம் பாக்கெட் மணி ஓட்டணுமா ஒரு நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு கட்டணுமா, நாற்பது நாற்பத்தஞ்சு கட்டணுமா, மீதி வரக்கூடிய அமௌண்ட்டை அப்படியே எடுத்துகிட்டு போவோம். ஆனால் ஓலா ஊபரில் வண்டி ஓட்டினோம்னா ஒரு நாளைக்கு நாங்கள் மூணாயிரரூவா ஓட்டினோமா தொள்ளாயிரரூவா எட்நூறுவான்னு தொள்ளாயிரம் அவனுக்கே கட்டணும். அப்போ மாதம் பார்த்தா முப்பதாயிரம் அவனுக்கே நாங்கள் பே பண்ணுறோம். ஓகேங்களா? ஆனால் நம்ம யாத்திரை டாக்ஸி போன்ற நிறுவனங்களை வண்டி ஓட்டினோம்னா மாதம் ஒரு ஐயாயிரம் கூட தான் நாங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் கணக்கு பார்த்தா. ஸோ அதனால் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்ம தான் மீட்டு எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. அதுக்குன்னு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டாக்ஸினா நம்ம இதில் ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் அனைத்து ஓட்டுநர்கள் தான். உங்களுக்கு எந்த ஒரு விஷயமானாலும் உங்கள் நண்பர்களை தெரிய வைக்கிற மாதிரி எனக்கு விஷயம் இருக்குது தெரிய வைங்க. அவங்கள நம்பரை கொடுங்க. நம்ம எதிர டாக்ஸினால் வந்து அதை சப்போர்ட் டீமுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் பேசுகிறோம். இல்லை தொழிற்சங்கத்துடைய கனெக்ட் பண்ணுங்கள், நாங்கள் பேசுகிறோம் சொல்லி உங்கள் பிரச்சனையை வந்து தெ சரி செஞ்சுங்க. அதாவது நம்மளோட ஓட்டுநருடைய தொழிலை திசை திருத்துக்கெல்லாம் ஒரு சில பேர் இருக்காங்க. ஏன்னா குரூப் வண்டி வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் வந்து ப்ளீட்டு அது இது வச்சுக்கிட்டு இந்த ஓலா ஊபருக்கு சப்போர்ட் பண்ணி ஓட்டுறவங்க குரூப்பு மூலிமா ஒரு சில டிரைவர்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து நமக்கு ஆப்போசிட் திரும்புகிற மாதிரி எந்த விஷயத்த வேணால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஓட்டுநருக்கெலாம் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி தேவையில்லாத நம்ம நேரத்தை வீணடிக்காதீங்க. ஓட்டுநருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான வேலைகளை பாருங்கள். ஓகேங்களா? இது நமக்கான ஒரு ஒரு நிறுவனம். நம்ம தான் இந்த இதை கரெக்டாக சரிப்படுத்தி நம்மளுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்திக் கொள்ளணும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து வந்து இந்த ஓலா ஊபர் போன்ற கார்பரேட் நிறுவனம் மாட்டிக்கின்னு சின்ன பணமாக ஆகி தான் இருக்கணும். தொடர்ந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு கடினமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்ட முடியுதா? நல்லா ஒரு துணிமணி எடுத்து கொடுக்க முடியுதா? கேட்குற நேரத்துக்கு அவங்களுக்கு எதாவது செய்ய முடியுதா? அதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த ஓலா ஊபர் தான். இந்த ஓலா ஊபர் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? நல்லா இருந்தோம். அதனால் இப்போதைக்கு நம்ம நம்மளுக்குன்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை சரியாக பிடிச்சிக்கிட்டு நம்ம செயல்படணும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் நம்ம தொழிற்சங்கத்து மூலிமா அதை பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம கூட அவங்க அவங்க வந்து இது அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. பதினோரு மாதம் ஒரு அக்ரிமெண்ட்டு. அடுத்தது அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் பெங்களூரில் அவங்க சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே மூணு வருஷம் ஆகுது. இதே மாதிரி தொழிற்சங்கத்தோட கை கோர்த்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அங்கே கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் வண்டிக்கிட்ட ஓடுது. அவங்க ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? ஒரு கிட்டத்தட்ட அங்கே என்னவோ அறுபது அறுபது லட்சம் புக்கிங் என்னவோ எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரியா சம்திங் சரியாக தெரியல, பார்த்தா தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்க முழுமையாக சப்போர்ட் பண்ணி அந்த டிரைவருங்க வந்து அங்கே ஓட்டுறாங்க. பெங்களூரில் சப்போர்ட் பண்ணுறாங்க நம்ம யாத்திரை டாக்ஸினா போன நிறுவனங்களுக்கு. சாரி, நம்ம யாத்திரை தான் அங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். டாக்ஸினா தான் நம்ம சென்னையில் இருக்குது. அங்கே சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க நம்ம யாத்திரை. அதனால் கை கோர்த்து நம்ம சிறப்பாக நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மே மேம்படுத்திக் கொள்வோம். அனைவரும் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. போன நிறுவனங்களை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.